Morning friends, good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் சான்றோர்கள் பற்றி. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பற்றி. தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும்புலவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் திருச்சிராப்பள்ளி அருகிலுள்ள அதவத்தூரில் ஊரில் பிறந்திருக்காரு. திருவாவடுதுறை மடத்தோட தலைமை புலவராக விளங்கியிருக்காரு. மீனாட்சி சுந்தரனார் வந்து தமிழ் அறிஞர்களை வந்து தேடி கண்டுபிடித்து வழிபட்டு செவி திறந்து கற்றார். திருவாவடுதுறை மடத்தோட தலைவர் வந்து சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல பாடம் கற்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமை என்றும் உணர்த்தும். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் இதெல்லாம் இவர் உருவாக்கிய புகழ்பெற்ற நூல்கள். மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார். உ.வே. சாமிநாதர், தியாகராஜர், குலாம் காதிர நாவலர் எல்லாம் இவரோட மாணவர்கள். யார் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரோட மாணவர் யார்? உவேசா, தியாகராஜர், குலாம் காதிர நாவலர். இவர் எப்போ பிறந்தார்னா 1815, இறந்தது 1876. அடுத்து வந்து ஆபிரகாம் பண்டிதர் பற்றி பார்ப்போம். தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை. தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை யார்? ஆபிரகாம் பண்டிதர். இவர் வந்து தென்காசிக்கு அருகில் சாம்பவர் வடகரை என்னும் ஊரில் பிறந்தார். தென்காசிக்கு அருகில் உள்ள சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூரில் பிறந்தவர். இளமையிலேயே இவருக்கு வந்து புகைப்படக்கலை, அச்சுக்கலை, ஜோதிடம், மருத்துவம், இசை ஆகிய துறைகளில் பெரும் விருப்பம் இருந்திருக்கு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதோட நுட்பங்களை வந்து பயின்றிருக்காரு. திண்டுக்கல்ல ஆசிரியராக பணியாற்றும் போது சித்த மருத்துவத்தில் வந்து சீரிய அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர், பண்டுவர்னா மருத்துவர்னு அழைக்கப்படுகிறார். சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் அதை விடுத்து முழுமையாக சித்த மருத்துவத்தில் கவனம் செலுத்தினார். தஞ்சையில் குடியேறியிருக்காரு. மக்கள் அவரை பண்டிதர்னே அழைக்க தொடங்கியிருக்கிறாரு. பண்டைய தமிழ் நூல்களெல்லாம் ஆழ்ந்து கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி தமது சொந்த செலவிலேயே தமிழ் இசை மாநாடுகள் நடத்தினார். அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றியிருக்காரு. இவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் வந்து கர்ணாமிர்த சாகரம். 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் ஆபிரகாம் பண்டிதர். தமிழ் நூல்லாம் கற்று இது என்ன ஓப்பன் பண்ணியிருக்காருன்னா சங்கீத வித்ய மகாஜன சங்கம்னு இது பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் தன்னோட சொந்த செலவில் தமிழ் இசை மாநாடுகள்லாம் நடத்தியிருக்காரு. ஓகே, இவருடைய இசைத்தமிழ் தொண்டோட சிகரம் என்னன்னா கர்ணாமிர்த சாகரம். ஓகே, இவர் எப்போ பிறந்தார்? ஆபிரகாம் பண்டிதர் 1859, இறந்தது 1930. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அழைக்கப்படுகிற சி.வை. தாமோதரனார் பற்றி பார்ப்போம். இவர் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்து தம் 21வது வயதிலேயே நீதிநெறி விளக்கம் எனும் நூலை உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டு அறிஞர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காரு. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார்? சி.வை. தாமோதரனார். எங்கே பிறந்தார்? யாழ்ப்பாணத்தில். இவர் வந்து 20வது வயதில் என்ன எழுதியிருக்காருன்னா நீதிநெறி விளக்கம் என்ற நூலை உரையோடு பதிப்பிச்சிருக்கிறாரு. 1868ஆம் ஆண்டு தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையர் உரையையும் பின்னர் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீர சொல்லியம் உள்ளிட்ட பல நூல்களையும் செம்மையாக பதிப்பித்து புகழ் கொண்டார். என்னெல்லாம் பண்ணியிருக்கார்? 1868ஆம் ஆண்டு தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையர் உரையும், அதுக்கப்புறம் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீர சோழியம் இதுக்கு எல்லாத்தையும் பதிப்பித்து வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம் ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம் இதுவும் எழுதியிருக்காரு. ஆறாம் வாசக புத்தகம் முதலிய பள்ளி பாடல் நூல்களையும் எழுதியிருக்கிறார். அவருடைய தமிழ் பணியை கண்ட பெர்சிவல் பாதிரியார் அவரை தாம் நடத்திய தினவர்த்தமானி எனும் இதழுக்கு ஆசிரியராக்கினார். அவ்வமயம் அவர் ஆங்கிலேயர் பலருக்கு தமிழ் கற்றுத்தந்தார். அரசாங்கத்தாரால் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக நியமிக்கப்பட்டிருக்கார். பிறகு பிஎல் தேர்விலும் தேர்ச்சி பெற்று கும்பகோணத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்கார். 1884ஆம் ஆண்டில் புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். தாமோதரன் வந்து எந்த பணியாற்றலும் தமது சொந்த பணியாகவே கருதினார். சிவை தாமோதரனோட தமிழ் பணியை கண்ட பர்சிவல் பாதிரியார் வந்து பர்சிவல் பாதிரியார் நடத்த தினவர்த்தமான் என்ற இதழுக்கு ஆசிரியராக்கியிருக்காரு. அப்போ வந்து அவர் அங்கே பல பல ஆங்கிலேயர்களுக்கும் தமிழ் சொல்லிக் கொடுத்துருக்காரு. அரசாங்கத்தினால சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக நியமிக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் அவர் பிஎல் தேர்விலேயே தேர்ச்சி பெற்று கும்பகோணத்தில் வழக்கறிஞர் பணி 1884 மட்டும் புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. எந்த பணி செஞ்சாலும் தமது சொந்த பணி போல செஞ்சிருக்காரு. சிவை தாமோதரன் வந்து 1832ஆம் ஆண்டு பிறந்தார். 1901ஆம் ஆண்டு இறந்தார். அடுத்து வந்து பேனா அப்புசாமி அவர்களை பற்றி பார்க்குறோம். அறிவியல் தமிழர் என்று போற்றப்படும் பேனா அப்புசாமி தமிழ்நாட்டின் நெல்லை மாவட்டத்தில் பெருங்குளத்தில் பிறந்தவர். வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபடுத்தது அறிவியல் கட்டுரைகளை எழுதி தமிழில் அறிவியலையும் எழுத முடியும் என்று உணர்த்தினார். அறிவியல் தமிழின் முன்னோடி என போற்றப்பட்டார். அறிவியல் தமிழோட முன்னோடின்னு போற்றப்பட்டவர் யார்? பேனா அப்புசாமி. இவர் தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம் ஆகிய பன்மொழி புலமை கொண்டவர். அறிவியல் தமிழுக்காக 70 ஆண்டுகள் தொண்டாற்றினார். தமிழர் நேசன் தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ். அதில் குறிப்பிடத்தகுந்த பல கட்டுரைகளை எழுதினார். கலைமகள், பாரதமணி, அமுதசுரபி, பிரசண்ட விகடன், சுதேசமித்திரன் போன்ற பல இதழ்களில் தொடர்ந்து அறிவியல் கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். பொங்கி எழு கேணி, நுண்துகள் கொள்கை, அறிவு குறியன் போன்ற நல்ல தமிழ் தொடர்கள் அவர் உருவாக்கியவை. மின்சாரம், வானக்காட்சி, இன்றைய விஞ்ஞானமும் நீங்களும், அணுசக்தியின் எதிர்காலமும் ராக்கெட்டும் துணைக்கோள்களும் உள்ளிட்ட பல நூல்கள் அவர் இயற்றியவை. பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியதோடு 25 அறிவியல் நூல்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் பாரதியார் கவிதைகள், சங்க பாடல்கள் ஆகியவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். இசையில் ஆர்வம் கொண்டது இவர் பல இசை விமர்சன கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். மர்ரே நிறுவன அதிபரான எஸ். ராஜம் பல தமிழ் இலக்கியங்களை தொகுப்பாக கொண்டு வந்தபோது அவை செம்மையாக வெளிவர உறுதுணையாக இருந்தார். இவருடைய பணிகளை பாராட்டி மதுரை பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கியது. தமது இறுதி மூச்சு அடங்கும் அன்று கூட இவர் இதழொன்றுக்கு எழுதி அனுப்பிவிட்டே மறைந்தார். பேனா அப்புசாமி பிறப்பு எப்போ? 31/12/1891, இறப்பு 16/5/1986. பேனா அப்புசாமி என்ன அறிவியல் தமிழர்னு பேர். இவர் அறிவியல் தமிழோட முன்னோடியாக இருந்திருக்காரு. அறிவியல் தமிழுக்காக 70 ஆண்டுகள் பணியாற்றிருக்காரு. தமிழில் வெளிவந்த முதல் அறிவியல் இதழ் எதுன்னா தமிழர் நேசன்னு. அப்புறம் இவர் கலைமகள், பாரதமணி, அமுதசுரபி, பிரசண்ட விகடன், சுதேசமித்திரன் போன்ற பல இதழ்களில் தொடர்ந்து அறிவியல் கட்டுரை எழுதியிருக்காரு. பொங்கி எலிக்கேணி, நுண்துகள் கொள்கை, அறிவுக்குரியன் தமிழ் போன்ற தமிழ் தொடர்களை உருவாக்கியிருக்காரு. மின்சாரம், வானக்காட்சி, இன்றைய விஞ்ஞானமும் நீங்களும், அணுசக்தியின் எதிர்காலம், ராக்கெட்டும் துணைக்கோள் கொண்ட பல நூலும் இவர் தான் எழுதினது. பேனான்ற புனைப்பெயரில் எழுதினவரும் பேனா அப்புசாமி. 25 அறிவியல் நூல்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. பாரதியாரோட கவிதை, சங்கப்பாடல் ஆகியவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. மர்ரே நிறுவன அதிபர் எஸ். ராஜமோட தமிழ் இலக்கியங்களை செம்மையாக வெளிவர துணை புரிஞ்சிருக்காரு. மதுரை தமிழ்ச்சங்கம் இவருக்கு தமிழ் பேரவை செம்மல் அப்படின்னு அறிவியல் தமிழர்னாலும் தமிழ் பேரவை செம்மல்னாலும் பேனா அப்புசாமி அவர்களே.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது Rasikamani T K. Chidambaranathar. Rasikamani T K. Chidambaranathar இவர் எப்போ பிறந்தார்? 1882, மறைவு 1954. தமிழில் எல்லாம் உண்டு. தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை, இணையும் இல்லை. தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை தான் ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதர். இவர் தமது இலக்கிய ரகசியத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டிகேசியின் வீட்டுக்கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டு ஞாயிறு தோறும் மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. அவ்வமைப்பு வட்டத்தொட்டி என்றே பெயர் பெற்றது. டிகேசி இலக்கியங்களின் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிந்திட தமிழின்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையும் தனித்தன்மையும் எடுத்துச் சொன்னார். கடிதங்களிலும் அவற்றை வியந்திருந்தனர். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டிகேசி இயற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிப்படுத்தியது.
ரசிகமணி டி.கே. சிதம்பரனார். தமிழில் வந்து எல்லாம் உண்டு, தமிழ் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை. தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன்
எடுத்து சொன்ன பெருந்தகை தான் வந்து இந்த டி.கே. சிதம்பரனார். டிகேசி இவர் தமது இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு. டிகேசியோட வீட்டு கூட்டத்தில் வந்து வட்ட வடிவமான தொட்டி கட்டு ஞாயிறு தோறும் மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம் வந்து இலக்கியத்தை பற்றி பேசியிருக்குது. அந்த அமைப்பு வட்டத்தொட்டின்னு பெயர் பெற்றது. தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் சுவைமையின் தனி எடுத்திருக்கும் வந்து வல்லவர். இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களையும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் அவரோட இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்தவர் டிகேசி. நெக்ஸ்ட், இவர் எப்போ பிறந்தார்? 1882, மறைவு 1954.
நெக்ஸ்ட் சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்த சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து நாடகங்களை உருவாக்கிய ஆசிரியர்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் முதல்வராகவும் விளங்கினார். பெரும் புலவர்கள் சுவாமிகளின் பாடல் தரத்தையும் உரையாடல் தரத்தையும் உணர்ந்து நெஞ்சார பாராட்டல. இளமையில் புலவரேறு பழனி தண்டபாணி சுவாமிகளை தேடிச் சென்று தமிழ் அறிவை பெற்ற இவர் தம்முடைய 16வது வயதிலேயே கவி ஆற்றல் பெற்று வெண்பா, கலித்துறை, இசைப்பாடல்களை இயற்றத் தொடங்கிவிட்டார். இரணியன், இராவணன், யமதர்மன் ஆகிய வேடங்களில் நடித்து புகழடைந்த போது அவருடைய வயது 24. வண்ணம், சந்தம் பாடுவதில் வல்லவராயிருந்த சுவாமிகளின் சந்த குளிப்புகளின் சொற்சிலம்பங்களைக் கண்டு அக்காலத்தில் மக்கள் வியப்புற்றனர். சங்கரதாஸ் சுவாமிகள் சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடகக் குழுவை உருவாக்கினர். இந்த குழுவில் பயிற்சி பெற்ற எஸ்.ஜி. கிட்டப்பா நாடக கலைத்துறையில் பெரும் புகழ் ஈட்டினார். நாடக மேடை நாகரீகம் குன்றிய நிலையில் மதுரை வந்த சுவாமிகள் 1918இல் தத்துவ மீனலோசனி வித்வபால சபை என்னும் நாடக அமைப்பை உருவாக்கி ஆசிரியர் பொறுப்பேற்றார். இங்கு உருவானவர்களே TKS சகோதரர்கள். நாடகத்தின் மூலம் மக்களுக்கு அற ஒழுக்கத்தையும் தமிழின் பெருமையும் பண்பாட்டையும் தம் சுவை மிகுந்த பாடல் உரையாடல் வழியே உணர்த்திய சங்கரதாஸ் சுவாமிகளை நாடகத்துறை கலைஞர்கள் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று உளம் மகிழ்ந்து போற்றுகின்றனர். நாடகத் தமிழை வளர்த்த நல்லறிஞராய் திகழ்ந்த சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகங்களை உருவாக்கிய ஆசிரியர்களாக முன்னோடி முதல்வராகவும் விளங்கியிருக்கிறார். சரி, இவர் இளமையில் யார்கிட்ட வந்து தமிழ் கற்றிருக்காருன்னா புலவரேறு பழனி தண்டபாணி சுவாமிகளை தேடி தான் தமிழ் அறிவை பெற்றிருக்காரு. 16 வயதிலேயே கவியாற்றல் பெற்றிருக்காரு. வெண்பா, கலித்துறை, இசைப்பாடல்களை இயற்ற தொடங்கியிருக்காரு. இரணியன், ராவணன், யமதர்மன் ஆகிய வேடங்களை நடித்து புகழடைந்திருக்காரு. வண்ணம் சந்தம் பாடுவதில் வல்லவராக இருந்திருக்காரு. இவர் சந்த குளிப்புகளின் சொற்சிலம்பு அக்காலத்தில் மக்கள் வந்து வியப்புட்டிருக்காங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து சமரச சன்மார்க்க சபை எனும் நாடக குழுவை உருவாக்கியிருக்காரு. இந்த குழுவில் பயிற்சி பெற்ற எஸ்.ஜி. கிட்டப்பா தான் நாடக கலைத்துறையின் பெரும் புகழீட்டினார்.
1918இல் தத்துவ மீனலோசனி வித்வ பால சபை எனும் நாடக அமைப்பை 1918இல் தத்துவ மீனலோசனி வித்துவ பால சபை எனும் நாடக அமைப்பை உருவாக்கியிருக்கிறாரு. இங்கு உருவானவர்கள் தான் டிகே சகோதரர்கள். நாடகத்தின் மூலம் மக்களுக்கு அற ஒழுக்கம் சொல்லி கொடுத்துருக்காரு. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு யாரை சொல்கிறாங்க? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். இவர் பிறப்பு 1867, இறப்பு 1922. அடுத்து ஜியு போப், செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் 1839ஆம் ஆண்டில் தென்னிந்தியாவிற்கு வந்தார். சென்னை அடைந்த போப் சாந்தோம் என்னுமிடத்தில் முதன் முதலாக தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றினார். ஆங்கிலேயரான அவரின் தமிழுரையை கூடியிருந்த தமிழர்களுக்கு பெரும் வியப்பளித்தது. தமிழ் மொழியை பயிலத் தொடங்கிய சிறிது காலத்திலே ஐரோப்பியரும் படித்து பயன்பெற வேண்டுமென்ற எண்ணத்தில் தமிழ் நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். இவரது திருக்குறள், திருவாசக ஆங்கில மொழிபெயர்ப்புகள் சிறப்பு வாய்ந்தவை. போப் அவர்கள் தஞ்சாவூரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்போதுதான் தொல்காப்பியம், நன்னூல் முதலிய பேரிலக்கண நூல்களை பாடசாலை மாணவர் படிப்பது எளிதன்று என்பதைக் கண்டு சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் சிலவற்றை எழுதி வெளியிட்டார். ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய நூல் ஒன்றை எழுதினார். ஆங்கில மொழியில் எழுதப்பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தார். பள்ளிக்கூடங்களில் பயிலும் மாணவர்கள் தாய்மொழி வாயிலாகவே அனைத்து துறை கல்விகளையும் பெறுதலே முறையானதென்றும் அத்தகைய கல்வியே பயனளிக்கும் என்றும் போப் கருதினார். 70 ஆண்டுகள் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலமருளிய பெரியார் ஜியு போப். இவரது பிறப்பு 1820, இறப்பு 1908. செந்தமிழ் செம்மல் யார்? Doctor G U Pope. இவர் எங்கே முதன் முதல்ல தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றிருக்காருன்னா சாந்தோமில். திருக்குறளுக்கும் திருவாசகத்துக்கும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. தமிழ் வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்திருக்கிறார். அடுத்து மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழ் மொழியில் மறந்தும் மறைந்ததுமான சிறந்த செய்திகள் அளவு கடந்து உள்ளன. அவற்றை வெளிக்கொணர்ந்து வீரிய உணர்வுடன் வெளியிட்டவர் அறிஞர் ஸ்ரீ மயிலை சீனி வேங்கடசாமி அவர்.
அவர் எழுதிய கட்டுரைகள் அனைத்தும் புதிய புதிய செய்திகளை புலப்படுத்திய விந்தை படைப்புகள். இராமேஸ்வரத்தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காபட்டினம் போன்ற தனித்தன்மை கொண்ட அவர்தம் கட்டுரைகள் வரலாற்றில் புதிய வெளிச்சம் பாய்ச்சின. கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மன், மூன்றாம் நந்திவர்மன் முதலிய நூல்களை அவர் நமக்கு வழங்கியுள்ள வரலாற்றுச் செல்வங்கள். அவருடைய களப்பிரர் கால தமிழகம் என்னும் ஆய்வு நூல் இருண்ட காலம் என்று ஆய்வாளர்களால் வர்ணிக்கப்பட்ட களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டி வரலாற்று தடத்தை செப்பனிட்டது. நகராட்சி பள்ளி ஆசிரியராக நெடுங்காலம் பணியாற்றிய அவர் தன்னுணர்வால், உறுதியான உழைப்பால், தமிழ் பற்றால் பல்கலைக்கழக பேராசிரியர்களும் மதித்து போற்றும் பணிகளை செய்தார். ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். சிறந்த வரலாற்றாசிரியர், நடுநிலை பிறழாத ஆய்வாளர், மொழியியல் அறிஞர், இலக்கிய திறனாய்வாளர். பன்முக சிறப்பு கொண்டவர். அவருக்கு மதுரை பல்கலைக்கழகம் 1980ஆம் ஆண்டு தமிழ் பேரவைச் செம்மல் என்னும் பட்டம் அளித்து பாராட்டியது. கிறிஸ்துவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள் போன்ற பல நூல்களால் தமிழ் ஆய்வு வரலாற்றில் மயிலை சீனி வேங்கடசாமி அழியா சிறப்பிடம் பெற்றுள்ளார். தமிழ் மொழியில் மறந்தும் மறைந்ததும் மயிலை சீனி வெங்கடசாமியா. இவர் வந்து ராமேஸ்வரத்தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்காப்பட்டினம் இதெல்லாம் எழுதியிருக்காரு. அடுத்து கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் நூல்களை வழங்கியிருக்காரு. களப்பிரர் கால தமிழகம்ன்ற ஆய்வு நூல் வந்து இருண்ட காலமாக இருந்ததை மாற்றுச்சு. நகராட்சி பள்ளி ஆசிரியர் பணியாற்றிருக்காரு. 1980ஆம் ஆண்டு மதுரை பல்கலைக்கழகம் வந்து 1980ஆம் ஆண்டு இவருக்கு தமிழ் பேரவை செம்மல்னு பட்டம் வழங்கியிருக்கு. கிறிஸ்தவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள் மயிலை சீனி வெங்கடசாமியால் சிறப்பு பெற்ற நூல்கள். அடுத்து வள்ளலார் ராமலிங்கடிகளார்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் எனும் வலுவான ஒற்றை வரி நம்முள் அழுத்தமாக பதிகிறது. இது திகட்டாத தெள்ளு தமிழ் திருவருட்பா தந்த வள்ளலாரின் கூற்று. அவர் அமைதி, அன்பு வழியிலான சமூகங்களை உருவாக்கினார். கடவுள் என்பது ஒன்றே என்றார். ஜாதி, இன, மத, பால் வேறுபாடுகள் கடந்து அருட்பெருஞ்சோதி ஒன்றே இறைவன் என்பதை வலியுறுத்தினார். 7 வயதிலேயே கவி பாடும் வல்லமை பெற்று தெய்வமணி மாலை, கந்தர் சரவணப்பத்து ஆகிய நூல்களை உருவாக்கியவர் வள்ளலார். மனுமுறை கண்ட வாசகம் எனும் உரைநடை நூலை நமக்கு நல்கியவர். ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய நூல்களை பதிப்பித்தவர் வள்ளலார். அவர் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பாராட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை தோற்றுவித்தார். சத்திய தர்மசாலையை தொடங்கினார். தெய்வங்கள் பல எனச் சொல்லும் உருவ வழிபாட்டை மறுத்தார். பசியின்றி அனைத்து உயிர்களும் இன்பமுடன் வாழ வலியுறுத்திய வள்ளலாரின் சில கொள்கைகள் பின்வருமாறு. கடவுள் ஒருவரே, அவரை ஜோதி வடிவில் உண்மை அன்பால் வழிபட வேண்டும். சிறு தெய்வ வழிபாடு கூடாது. அத்தெய்வங்களின் பேரால் உயிர் பலி கூடாது. புலால் உண்ணலாகாது. ஜாதி, சமயம் முதலிய வேறுபாடுகள் கூடா. எவ்வுயிரையும் தம்முயிர் போல் எண்ணி ஒழுகும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் பொது நோக்கம் வேண்டும். புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டா. மூட பழக்க வழக்கங்களை ஒழிக்க வேண்டும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் பாடியவர் வள்ளலார். அவருடைய இன்னொரு பேர் தான் ராமலிங்க அடிகள். அருட்பெருஞ்சோதி ஒன்றே இறைவன் அப்படின்னு இருப்பார். 7 வயதிலே கவி பாடும் வல்லமை கொண்டவர். தெய்வமணி மாலை, கந்தர் சரவணப்பத்து ஆகிய நூல்களை உருவாக்கியவர். மனுமுறை கண்ட வாசகம் எனும் உரைநடை நூலை எழுதியவர். ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை ஆகிய நூல்களை பதிப்பித்தவர். அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பாராட்டு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர். சத்திய தர்மசாலையை தொடங்கியவர். பசியின்றி அனைத்து உயிர்களும் இன்பமுடன் வாழ வலியுறுத்தியவர். கடவுள் ஒருவரை, அவரை ஜோதி வடிவில் உண்மை அன்பால் வழிபட வேண்டும் என்று கூறியவர். எவரையும் தம் உயிர் போல் எண்ணி ஒழுகும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறியவர். Thank you friends. Balance second பார்ட்டில் பார்க்கலாம்.